ஜூன் 4ற்கு பிறகு அதிமுக தலைமையில் மாற்றம் ஏற்படும் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க திமுக. உண்மையில் இது நடக்க போகிறது திமுகவிலையா இல்லை அதிமுகவிலையா அப்படின்றது தான் இன்றைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயமா இருக்க போகுது. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கருடைய வழக்கில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு நடந்திருக்கு. ரெண்டு, இதில் மூன்றாவது ஒரு பெரிய விஷயம் என்னென்னு பார்க்கும்போது, திமுகவில் இப்பேற்பட்ட உள்ளடி வேலைலாம் நடக்குதா அப்படின்னு மக்கள் ஷாக் ஆகலைங்க, தலைமையே ஷாக்கில் தான் இருக்குது. அந்த விஷயத்தை பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட், இந்த சவுக்கு சங்கருடைய விவகாரம் அப்படின்றது ஒரு பெரிய விவகாரமாக உருவெடுத்திருக்கு. அவருடைய கைது செய்யப்பட்டதுலேருந்து அது ஒரு பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. சவுக்கு சங்கரை கைது செய்யப்பட்டது அப்படின்றது சரியா தப்பா அப்படின்னு ஒரு விவாதம் போயிட்டு இருந்தாலும் கூட, சவுக்கு சங்கர் அவருக்கு நடந்த அநீதி அப்படின்றது ஒரு விதத்தில் எல்லாராலையுமே கண்டிக்கப்பட்ட ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஒரு ஊடகவியலாளரை வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு தனிப்பட்ட ஒரு காரணத்திற்காக இது மாதிரி பண்ணுறதுன்றது ரொம்ப ஒரு தவறான விஷயம் அப்படின்றது எல்லாராலையுமே வெளிப்படையாக ஒரு கண்டனத்திற்கு உள்ளான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பெலிக்ஸ் அவர்களுடைய கைது, எப்பா இன்டர்வியூ எடுத்தது குத்தமாயா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கைது வந்து இவர் இன்டர்வியூ எடுத்ததுனால தான் கைது பண்ணாங்களா அப்படின்னா அதுவும் இல்லைங்க. ஸோ இந்த பெலிக்ஸ் மற்றும் சவுக்கு இவங்க கைதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், இவங்க நினைச்சாங்க திமுக இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணால் இவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு தெரிஞ்சிடும். குறிப்பாக வந்து அதிமுக தான் வந்து சவுக்கு சங்கரை ஆப்ரேட் பண்ணுது, இயக்குது அப்படின்னு இவ்வளோ நாளாக வந்து திமுக நினச்சிட்டு இருந்தாங்க. அதுதாங்க மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டு. என்னடான்னு பார்த்தா சவுக்கு சங்கர் பக்கம் ஏடிஎம்கே தான் ஒர்க் பண்ணுறாங்களோ அப்படின்னு இதனால வரல திமுக நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் ஏடிஎம்கேவை தாண்டி சவுக்கு சங்கர் பின்னாடி மிகப்பெரிய அளவில் ஒர்க் பண்ண யாரா அப்படிங்கும்போது திமுகவினுடைய மிக முக்கியமான சீனியர் தலைவர்கள், முன்னணி தலைவர்கள் தான் வந்து இந்த உள்ளடி வேலையை பார்த்துட்ருக்காங்க. எப்படிப்பா இந்த சவுக்கு சங்கர் வீடியோவை பார்க்கும்போது எப்படி இந்த மனுஷனுக்கு மட்டும் இப்படி எல்லா தகவல்களும் வந்து புள்ளி விவரத்தோடு கிடைக்குது எப்படி அப்படின்ற மாதிரி நமக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுக்கு அவர் சொல்கிற ஒரு பதில் வந்து சோர்ஸ் சோர்ஸ் சோர்ஸ். அந்த சோர்ஸ் யாரா அப்படின்னு பார்க்கும்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய அதிமுக காரங்க இல்லை, ஏடிஎம்கே காரங்க இல்லை, முழுக்க முழுக்க அந்த சோர்ஸ் யாரா அப்படின்னா டிஎம்கே காரங்க தான். ஏன்டா டிஎம்கே காரங்க அவங்களே வந்து இது மாதிரி ஆதாரங்களை கொடுத்து அவங்கள அவங்களே திட்டிக்கிறாங்க, அவங்க கட்சிக்காரங்களே அவங்களே திட்ட விட்றாங்களே, என்னடா காரணம் என்னடா அப்படின்னு பார்க்கும்போது இது இங்கே மிகப்பெரிய ஒரு பொலிட்டிக்ஸ் நடந்துட்டு இருக்குங்க.
அதிமுக இது மாதிரி உட்கட்சி பூசல் நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி விட்டு திமுக. ஆனால் உண்மையான உட்கட்சி பூசல் எங்கடா நடக்குது அப்படின்னா திமுகவில் தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ ஒரு சில தலைவர்களை வந்து தனக்கு கீழே இருக்கிறவனும் சமமான இருக்கணும், மேலே போகக்கூடாது அப்படின்ட்டும், ஸோ அவங்க பண்ணுற ஊழல்கள்லாம் வந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காகவோ சவுக்கு சங்கரை திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில புள்ளிகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் வந்து திமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை டேட்டாவையும் தூக்கி சவுக்கு சங்கர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் மூலமாகத்தான் வந்து குறிப்பிட்ட ஒரு சிலர் வந்து தாக்க முடியுது, இவ்வளோ புள்ளி விவரத்தோடு வந்து தாக்க முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு தகவல்கள் இப்போ போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சவுக்கு சங்கர் வெளியிட்ட PTR audio 3000 கோடியை வந்து லவுட்டி வச்சுருக்காங்கய்யா, 30,000 3000 கோடியா 30,000 கோடியா எவ்வளோ ஒரு கோடியை வந்து லவுட்டி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆச்சு. அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணது யாரா அப்படின்னா சவுக்கு சங்கர் தான். ஸோ அவருக்கு மட்டும் இது மாதிரி ஆடியோவில் எப்படி கிடைக்குது, ஆதாரங்கள்லாம் எப்படா கிடைக்குது அப்படின்னு பார்க்கும்போது திமுகவினுடைய தலைமை ஸ்டாலின், உதயநிதி, அப்புறம் இன்பநிதி, நாங்களும் எப்படி இருந்துட்டு போயிடணுமாயா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க திமுகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் வந்து இது மாதிரியான ஆதாரங்கள்லாம் வந்து சவுக்கிட்ட கொடுத்ததாக கூறப்படுது. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா சவுக்கினுடைய வீட்டில் 10 மணி நேரம் ரெய்டு, அதாவது ஆஃபீஸில் நாள் கணக்காக ரெய்டு. எதுக்காகடா இந்த ரெய்டு அப்படின்னா கஞ்சாவோ மெத்தோ இருக்கா அப்படின்றதுக்காக அந்த ரெய்டு இல்லைங்க. எவன்லாம் வந்து என்னென்ன டேட்டாலாம் கொடுத்துருக்கான், எவனுடைய ரெக்கார்ட்ஸ்லாம் அங்கே இருக்குது, எவன்லாம் வந்து நமக்கு உள்ளடி வேலையை பார்த்துருக்கான் அப்படின்றதுக்காக தான் அந்த ஒரு ரெய்டை அவ்வளோ நேரம் நடத்தியிருக்காங்க. போலீஸில் திமுக பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதில் வந்து முக்கியமான சில திமுகவினுடைய தலைவர்களுடைய பேரும் அடிபட்டிருக்காமா. ஸோ இதுதாங்க திமுகவில் எப்படி வந்து எந்த அளவுக்கு வந்து கட்சியை கட்டுக்கோப்பாக வச்சுருக்காங்க அப்படின்றது திமுகவினுடைய லட்சணம் இதுலேருந்தே தெரியுது. ஆனால் திமுக சொல்கிறாங்க அதிமுக வந்து ஜூன் 4க்கு பிறகு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும், தலைமை மாற்றம் ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் திமுக சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாளில் திமுக தான் ரெண்டாக உடைய போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்குது. ஆனால் அது வெளியே பேச விடாமல் திமுக வந்து ஏடிஎம்கே மேலே அதை டிஸ்ட்ராக்ஷன் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்றது தாங்க மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. ஆக மொத்தத்தில் திமுக ரொம்ப வீக் ஆகிட்டு வராங்க, ஏடிஎம்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டு வராங்க அப்படின்றது தாங்க நிதர்சனமான ஒரு உண்மையாகவும் ஒரு விஷயமாகவும் இருக்குது. ஓகே, தூரம் முடிச்சுக்கிறப்போ ஒன்றை கிளம்புறது நான் சதீஷ்பா.